திருப்பத்தூர் யூனியன் அலுவலகத்தில் சேர்மன் சண்முக வடிவேல் தலைமையில் பொங்கல் விழா கொண்டாடினர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் யூனியன் அலுவலகத்தில் பொங்கல் விழாவை முன்னிட்டு யூனியன் வளாக அலுவலகத்தில் உள்ள பிள்ளையார் கோவில் அருகே பொங்கல் விழா நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டு யூனியன் சேர்மன் சண்முக வடிவேல் தலைமையில் கொண்டாடினர். நிகழ்ச்சியில் யூனியன் ஆணையாளர் பிரகாசம், மேலாளர் சேதுராமன், வட்டார வளர்ச்சி அலுவலர் பர்னபாஸ் அந்தோணி, மண்டல வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் ரமேஷ் பிரசாத் பாண்டி, மண்டல துணை வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் கலைவாணி சுஜாதா, தர்ணாம்பாள் we we, உதவி பொறியாளர்கள் ராஜ்குமார், ராமசாமி, வீரப்பன், ஒன்றிய பணி மேற்பார்வையாளர்கள் பெரியசாமி, டெய்சி, மலர்விழி, கணேசன் மற்றும் அலுவலக பணியாளர்கள் அனைவரும் பங்கேற்றனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை அனைத்து ஊராட்சி மன்ற பணியாளர்கள் செய்திருந்தனர். திருப்பத்தூர் யூனியன் அலுவலகத்தில் சேர்மன் சண்முக வடிவேல் தலைமையில் பொங்கல் விழா கொண்டாடினர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் யூனியன் அலுவலகத்தில் பொங்கல் விழாவை முன்னிட்டு யூனியன் வளாக அலுவலகத்தில் உள்ள பிள்ளையார் கோவில் அருகே பொங்கல் விழா நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டு யூனியன் சேர்மன் சண்முக வடிவேல் தலைமையில் கொண்டாடினர். நிகழ்ச்சியில் யூனியன் ஆணையாளர் பிரகாசம், மேலாளர் சேதுராமன், வட்டார வளர்ச்சி அலுவலர் பர்னபாஸ் அந்தோணி, மண்டல வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் ரமேஷ் பிரசாத் பாண்டி, மண்டல துணை வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் கலைவாணி சுஜாதா, தர்ணாம்பாள் we we, உதவி பொறியாளர்கள் ராஜ்குமார், ராமசாமி, வீரப்பன், ஒன்றிய பணி மேற்பார்வையாளர்கள் பெரியசாமி, டெய்சி, மலர்விழி, கணேசன் மற்றும் அலுவலக பணியாளர்கள் அனைவரும் பங்கேற்றனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை அனைத்து ஊராட்சி மன்ற பணியாளர்கள் செய்திருந்தனர். திருப்பத்தூர் யூனியன் அலுவலகத்தில் சேர்மன் சண்முக வடிவேல் தலைமையில் பொங்கல் விழா கொண்டாடினர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் யூனியன் அலுவலகத்தில் பொங்கல் விழாவை முன்னிட்டு யூனியன் வளாக அலுவலகத்தில் உள்ள பிள்ளையார் கோவில் அருகே பொங்கல் விழா நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டு யூனியன் சேர்மன் சண்முக வடிவேல் தலைமையில் கொண்டாடினர். நிகழ்ச்சியில் யூனியன் ஆணையாளர் பிரகாசம், மேலாளர் சேதுராமன், வட்டார வளர்ச்சி அலுவலர் பர்னபாஸ் அந்தோணி, மண்டல வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் ரமேஷ் பிரசாத் பாண்டி, மண்டல துணை வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் கலைவாணி சுஜாதா, தர்ணாம்பாள் we we, உதவி பொறியாளர்கள் ராஜ்குமார், ராமசாமி, வீரப்பன், ஒன்றிய பணி மேற்பார்வையாளர்கள் பெரியசாமி, டெய்சி, மலர்விழி, கணேசன் மற்றும் அலுவலக பணியாளர்கள் அனைவரும் பங்கேற்றனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை அனைத்து ஊராட்சி மன்ற பணியாளர்கள் செய்திருந்தனர். திருப்பத்தூர் யூனியன் அலுவலகத்தில் சேர்மன் சண்முக வடிவேல் தலைமையில் பொங்கல் விழா கொண்டாடினர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் யூனியன் அலுவலகத்தில் பொங்கல் விழாவை முன்னிட்டு யூனியன் வளாக அலுவலகத்தில் உள்ள பிள்ளையார் கோவில் அருகே பொங்கல் விழா நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டு யூனியன் சேர்மன் சண்முக வடிவேல் தலைமையில் கொண்டாடினர்.